கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் maharastra மாநிலத்தில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் சேர்ந்து ஹிந்தி கூட்டணியாக போட்டியிட்டு அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. இருப்பினும் சங்கிலி பாராளுமன்ற தொகுதியில் உத்தவ் தாக்கரேவின் வேட்பாளர் போட்டியிட்டார். ஆனால் அதே தொகுதியில் காங்கிரஸை சேர்ந்த விஷால் பட்டேல் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட்டு மீண்டும் காங்கிரஸில் சேர்ந்தார். காங்கிரசின் நரித்தனத்தை உணர்ந்த உத்தவ் தாக்கரே டென்ஷன் ஆனார். மேலும் எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே தங்கள் கூட்டணியில் இருந்து முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என உத்தவ் தாக்கரே சொன்னதை சரத்பவார் மறுத்து தேர்தலுக்கு பிறகு வேட்பாளர் தேர்வு செய்யப்படுவார் என மூஞ்சில் அடித்தது போன்று பேசியது உத்தவ் தாக்கரே மேலும் மேலும் கடுப்பாக்கியது. இந்த புகைச்சலுக்கு மத்தியில் rahul ghandhi கடந்த வாரம் ஒரு நாள் பயணமாக maharastra வந்துள்ளார். கட்சி சார்பாக பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றிருக்கிறார். இந்த நிகழ்வுகளில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சரத்பவார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆனால் உத்தவ் தாக்கரே பங்கேற்கவில்லை. அவரது மகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் யாரும் பங்கேற்காமல் போனது ஹிந்தி கூட்டணிக்குள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி இருக்க ஹரியானாவில் ஹிந்தி கூட்டணி நிலைமை மேலும் பரிதாபமாக இருக்கிறது. வரும் அக்டோபர் 5ஆம் தேதி அந்த மாநிலத்திலும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தலில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகளிடையே கூட்டணி பேரம் நடந்து வந்தது. ஆம் ஆத்மி 10 தொகுதிகள் போட்டுக் கொடுங்கள் என்று கேட்டது. ஆனால் காங்கிரஸ் தரப்போ உனக்கு 5 தொகுதிகளே பெரிது என முட்டுக்கட்டை போட்டது. இந்த கூட்டணி பேரம் ஹிந்தி கூட்டணிக்குள் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய செயலாளர் சந்தீப் பகத் பேசுகையில், 90 தொகுதிகளிலும் எங்கள் கட்சி போட்டியிட தயாராக இருக்கிறது. மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்ததும் அனைத்தும் அறிவிப்போம். எங்கள் முழு பலத்தையும் திரட்டி போட்டியிடுவோம் என்று சொன்னவர், எங்கள் கட்சியை குறைத்து மதிப்பிட்டவர்கள் பிற்காலத்தில் வருத்தப்படுவார்கள் என்றும் காங்கிரசையும் மறைமுகமாக மிரட்டினார். பாஜக கூட்டணி ஆட்சி நடத்தி வருகிறது. நிதிஷ் நாயுடு என்ற இருவரது ஆதரவால் மோடி பயத்துடன் ஆட்சி செய்து வருகிறார். நிச்சயமாக நிதிஷும் நாயுடுவும் மோடியின் நாற்காலியின் கால்களை உடைப்பார்கள் என ஹிந்தி கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து புலம்பி வந்தனர். ஆனால் அவர்களது ஹிந்தி கூட்டணிக்குள்ளேயே பல புகைச்சல்களும் வன்மங்களும் ஈகோவும் தலைவிரித்து ஆடுகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலிலேயே இந்தி கூட்டணி சுக்கு நூறாக உடைந்துவிட வாய்ப்பு அதிகம் என தேசிய அரசியலை உற்று நோக்கும் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.